பயணங்கள் என்றுமே மனதை ஆனந்தப்படுத்தும். இது ஒரு சூட்சமமான ஒரு பயணம்தான். ஆன்மீக பயணம் அல்ல, இது ஒரு அனுபவ பயணம்.
இந்த கல்லுக்கும் ஏறலாம். அந்த ஆளு மேல இருக்காங்க தெரியுதா?
10 ஆண்டுகளாக செல்ல வேண்டும் என்று நினைத்த ஒரு பெரும் பாறை.
மேல ஆளு இருக்கிறாங்க. விதுரங்கல்ல.
இந்த பாறை பல்வேறு விதமான ரகசியங்களை தன்னுள்ளே அடக்கி வைத்துள்ளது. இது ஒரு ராஜாவின் பார்வையா, அல்லது சிவனின் பாறையா, அல்லது ராவணனின் பார்வையா, இல்லை இதுக்குள்ள குபேரரின் சூட்சமம் இருக்கின்றதா என்று பல கேள்விகளும் சந்தேகங்களும் குழப்பங்களும் இருக்கின்றன. ஆனால் இந்த இடத்திற்கு செல்லும் இடம் பார்த்தால் இது ஆதி தமிழர்களின் ஏதோ ஒரு சூட்சமமான இடம் போல்தான் தெரிகிறது. ஏனென்றால் முதலைகள் இருக்கக்கூடிய ஒரு குளத்தை தாண்டியே இந்த இடத்திற்கு செல்ல வேண்டியதும் இருக்கின்றது. சூட்சமமாக பல இடங்களில் மண் புற்றுகளும் நிறைந்திருக்கின்றன. இதுவே தமிழனின் அடையாளத்தை குறிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. தாமரையும் வன்னி மரமும் நிறைந்த அற்புதமான ஒரு இடம். ஆம், இந்த இடத்தின் பெயர்தான் சிகிரியா. கொழும்பில் இருந்து 4 மணி நேரம் 160 கிலோமீட்டர் பயணத்தில் இந்த இடத்திற்கு செல்ல முடியும். நம்ம இந்தியர்களுக்கு அவங்க இலங்கை தொகையில் ஒரு 10,000 ரூபா வாங்குறாங்க. நம்ம ஊர் ரேட்டில் சொன்னால் ஒரு 3500 ரூபா பே பண்ணிட்டு இந்த என்ட்ரன்ஸ் வழியாக அங்கே மேலே போக முடியும். இதைய சிங்கத்தின் இடம் என்றும் சொல்லுகிறார்கள். இது சிகிரியா என்கின்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. காசியபர் என்கின்ற ஒரு ராஜாவால் உருவாக்கப்பட்ட ஒரு இடமாகவும் எரிமலை வெளிப்பட்ட ஒரு கரும் பாறையாகவும் இருக்கின்றது. இங்கு எங்கள் கண்ணில் பார்க்குறீங்களா, இந்த மலை மீது ஏறி பார்க்குறது தான். இதில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல 500 தேவதைகளின் படத்தை இயற்கையான முறையில் வரைஞ்சிருக்கிறாங்க. இந்த மலைக்கு மேலே அழகான ஒரு ஸ்விம்மிங் பூலும் ஒரு நீர்த்தேக்கமும் ஒரு விவசாயம் செய்யக்கூடிய விஷயத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. போகும் இடமெல்லாம் வித்தியாசமான வழிமுறையில் நீர் ஆதாரங்களையும் நில ஆதாரங்களையும் விவசாயங்களையும் கொண்டாடக்கூடிய இடமாக இருக்கின்றது. பல நாடுகளிலிருந்து வரக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு விஷயம். இங்கே இருக்கக்கூடிய சிங்களவர்களின் ஒரு தெய்வீக பொருளாக உயிரினமாக இருக்கக்கூடிய விஷயத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க. அதை பேர் என்னன்னு நீங்கள் பதிவு செய்யுங்க. இந்த மாதிரி சிறு சிறு படிகள் மீது ஏறி இங்கே மேல் சென்று பார்த்தேன். இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு யுனெஸ்கோவின் அடையாளமாக இருக்கக்கூடியது மிக அற்புதமான ஒரு பெரும் பாறை, பல மர்மங்கள் நிறைந்த பார்வை. இந்த பாறையில் மிக முக்கியமாக பல்வேறு விதமான புத்த பெருமாட்களும் வந்திருக்கிறாங்க, பல்வேறு விதமான ஆன்மீக நபர்களும் வந்திருக்கிறாங்க. ஆனால் ரகசியம் ரகசியமாகவே இருக்கின்றது. இலங்கையில் நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம். உடல் பலமும் மனபலமும் இருந்தால் மட்டுமே மேலே ஏறி பார்க்க முடியும். இயற்கையாக அமைந்த ஒரு இடத்தை புண்ணிய இடமாக மாற்றி வைத்துள்ளார்கள். நானும் சென்று பார்த்தேன், நீங்களும் சென்று வாருங்கள். அற்புதமான சிகிரியா என்கின்ற இந்த இடத்திற்கு சென்று வாருங்கள். நன்றி.